Hi friends, good morning. Welcome to our channel Subbu Travel Vlog. இன்றைக்கி நம்ம விளாகில் சேனலை பார்க்க போகிறது komarapalayam, namakkal மாவட்டம் komarapalayam வட்டம் komarapalayam பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விட்டலபுரி காட்டூரில் அமைஞ்சிருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ பாண்டுரங்கர் திருக்கோயிலை பற்றி விளாக் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த கோயிலில் வந்து இன்றைக்கி ஒரு சிறப்பான பூஜை நடக்குதுங்க. garuda panchami பூஜை இதில் நடக்க போகுது. அந்த பூஜையை தான் நம்ம கவர் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். நம்ம கூட இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டுரங்கர் கோயில் சேர்ந்த அண்ணன் கார்த்தி அண்ணன் இருக்கார். அவர் வந்து இந்த கோயிலை பற்றியும் இந்த பூஜையை பற்றியும் நம்மக்கிட்ட தெளிவாக விளக்க சொல்லுவார்.
komarapalayam தென்பண்டரிபுரம் விட்டலபுரி pandurangar திருக்கோவிலில் நடைபெற்ற ஸ்ரீ garuda panchami விழாவிலே இந்த விழாவிலே 11வது ஆண்டாக தொடர்ந்து நடத்தி கொண்டு வருபவர்கள் நமது komarapalayam திரு pandurangar திருக்கோவில் ஸ்ரீ விட்டல் ரக்மாய் பக்த சேவா பஜன் மண்டலி உறுப்பினர்கள், நமது சங்க ஆலோசகர்கள் பெரியவர்கள் இருக்கிறார்கள். நமது சங்க உறுப்பினர்கள் அனைவரும் இருக்கிறோம். நாங்கள் அனைவரும் சேர்ந்து இந்த garuda panchami விழாவினை தொடர்ந்து 11வது ஆண்டாக மிக சிறப்பான முறையிலே நடத்தி கொண்டு வருகிறோம். இன்னும் வருடம் வருடம் ஆண்டுதோறும் வருகின்ற வருடங்களிலும் மிக சிறப்பான முறையிலே நடத்தி கொடுக்க வேண்டும் என்று கருடாழ்வாரையும் பாண்டுரங்க சுவாமியையும் தாயாரையும் அனைவரையும் பிரார்த்தித்துக் கொண்டு முடிவுறுகிறோம். நமஸ்காரம். ராமகிருஷ்ண ஹரி. ராமகிருஷ்ண ஹரி. நமஸ்காரம். நம்ம பாண்டுரங்கர் கோயில் வந்து குமாரபாளையத்தில் பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி அரியஸ் தேட்டர் ரோட்டில் இருக்குது. நம்ம ஏரியா பேரே விட்டலபுரி. இங்கே இருக்கிற பாண்டுரங்கன் வந்து பாண்டுரங்கனும் தாயாரும் பண்டரிபுரத்திலிருந்து இங்கே வந்து நமக்கு பெரியவங்க நான் ஒரு 4 தலைமுறைக்கு முன்னாடி இங்கிருந்து நடந்தே போய் வார்க்கரி யாத்திரான்னு சொல்லுவாங்க. இந்த வார்க்கரி யாத்திரை இங்கிருந்து நடந்தே பஜனை பண்ணிகிட்டே போய் மகாராஷ்டிரா அங்கே பண்டரிபுரத்தில் அங்கேயே தங்கி இருந்து அங்கேயே இருக்கிற விட்டோபா தாயாரையும் பாண்டுரங்கனையும் அங்கேயே செஞ்சிருந்து அங்கிருந்து தலைமையிலேயே பஜனை பண்ணி எடுத்துகிட்டு வந்து இங்கே 1945 ஒரு இருக்கிற சன்னதி மூலஸ்தான கோபுரங்கள் எல்லாம் கட்டி இப்போ இருந்த பஜனைகள்னு பார்த்தா 1920க்கு முன்னாடி இருந்தே ஒரு எங்களுக்கெல்லாம் ஒரு ரெக்கார்டு இருக்குது. அப்படி பார்க்கும்போது ஒரு 100 வருடங்களுக்கு மேல் ஒரு பழமையான ஒரு திருக்கோயில். இங்கே என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, எங்கேயுமே இல்லாத ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தா கருவறையில் இருக்கிற பாண்டுரங்கனை ஆலிங்கன சேவை எல்லாருமே பண்ணலாம். பண்டரிபுரத்தில் எப்படி நம்ம போய் ஆலிங்கன சேவை பண்ணுறோமோ அதே மாதிரி யார் வந்தாலும் எப்போ வந்தாலும் எந்த ஜாதி இது அது எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல் பாண்டுரங்கனை போய் கட்டிட்டு ஆலிங்கன தரிசனம் இங்கே வந்து பண்ணலாம். அப்படி ஒரு விசேஷமான ஒரு திருக்கோயில். இங்கே வந்து வைகுண்ட ஏகாதசி, ஆஷாட ஏகாதசி, கோகுலாஷ்டமி, ராமநவமி, அப்புறம் மார்கழி மாதம் உற்சவம், அப்புறம் நம்ம முந்தானத்து வந்த ஆடிப்பூரம் எல்லாம் நல்லா ரொம்ப விசேஷமாக நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு பார்த்தா கோயிலில் வந்து எழுந்தருளில் இருக்கிற ஒரு நம்ம பெரிய திருவடி கருடாழ்வாருக்கு garuda panchami விழாவை முன்னிட்டு காலையில் அபிஷேகம், அலங்காரம், நைவேத்தியம், பூஜை எல்லாம் ரொம்ப விமர்சையாக நடந்துட்டு இருக்கு. நம்ம திருக்கோயில் இருக்கிற ஒரு கருடாழ்வார் ஒரு என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தா, நம்ம கருடாழ்வாரை வந்து யாரை என்ன ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு 21 முறை சுற்றிண்டு வந்து அந்த பிரார்த்தனையை அவங்க வந்து கேட்குறாலோ கேட்குற பிரார்த்தனைகள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு.
வச்ச பிரார்த்தனைகள் கோரிக்கைகள் எல்லாமே நிறைவேறிட்டு இருக்கு. 21 முறை வந்து கருடாழ்வாரை இதை ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு சுற்றின்னு வரணும். ஒரு பிரதட்சணம் வந்தால் நமக்கு இன்னி எல்லாமே நடந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம கோயிலில் ஒரு பிரகாரத்தை எல்லாம் வலம் வந்துட்டு அங்கே இருக்கிற நம்ம சுவாமி சந்நிதிகள் எல்லாம் பார்த்துட்டு அவங்களுடைய விசேஷங்கள் எல்லாம் நான் சொல்லிட்டு வரேன். இது வந்து தும்பிக்கை ஆழ்வார் ராஜவிநாயகர், நம்மளுடைய முழு முதல் கடவுள். இவரை வணங்கிட்டு நம்ம பக்கத்தில் பார்த்தா ஸ்தம்பமாக இங்கே இருக்கு. இந்த ஸ்தம்பத்து மேலே புரட்டாசி மாதம் 5 சனிக்கிழமையிலும் வாரம் வாரம் சனிக்கிழமை பந்த சேவை நடக்கும். இந்த பந்த சேவை வந்து நம்ம இங்கே இருக்கிற கரடி இந்த கம்பத்து மேலே நம்ம திருக்கொடி முதல்ல ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த பந்த சேவையை ஸ்டார்ட் பண்ணுவோம். 5 வாரங்கள் சனிக்கிழமை புரட்டாசி மாதம் திருக்கொடி ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பந்த சேவை ஸ்டார்ட் பண்ணுறோம். பின்னாடி துளசி மாடம் இருக்குது. இதை முடிச்சுட்டு இது ராஜகோபுரம். ராஜகோபுரம் ஒரு 5 நிலை கொண்ட ஒரு ராஜகோபுரம் நம்ம திருக்கோயிலில். இப்போ 2022ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம் வந்து 5வது கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. இதில் பார்த்தா முதல் கும்பாபிஷேகம் வந்து 1945ஆம் ஆண்டு முதல் கும்பாபிஷேகமானது நடைபெற்றது. அதுக்கப்புறம் 1963, அதுக்கப்புறமா பார்த்தா 1984 இப்போ இருக்கிற திருக்கோயிலோட திருப்பணி ஆரம்பித்து 1988 வந்து 3வது கும்பாபிஷேகம், 2002 4வது கும்பாபிஷேகம், 2022 இப்போ 5வது கும்பாபிஷேகமாக நடந்திருக்கு. 1988 கும்பாபிஷேகம் பெங்களூர் பத்மானந்த சுவாமி வந்து அவர் தலைமையேற்று நடத்தி கொடுத்துருக்காரு. அது முடிச்சுட்டு 2002 கும்பாபிஷேகம் வந்து ஸ்ரீரங்கம் ரங்கநாயக ஜி.எஸ் சுவாமிகள் வந்து ஒரு தலைமையேற்று நடத்தி கொடுத்தார். இப்போ 2022 மன்னார்குடி ஜி.எஸ் சுவாமி அவர்கள் வந்து 2022 கும்பாபிஷேகத்தை தலைமையேற்று ரொம்ப சிறப்பாக நடத்தி கொடுத்து அவர் தான் வந்து இப்போ இந்த நம்ம திருக்கோயில் தென்பண்டரிபுரம் அப்படின்னு நம்ம மன்னார்குடி ஜி.எஸ் சுவாமிகள் தான் வந்து மங்களாசாசனம் பண்ணியிருந்தார். அதுக்கு முன்னாடி 1993 ஸ்ரீரங்கம் ரங்கநாராயண ஜி.எஸ் சுவாமிகள் அவர்கள் வந்து மங்களாசாசனம் பண்ணி கொடுத்திருக்கார். அவர் மங்களாசாசனம் பண்ணி கொடுத்தது நம்ம உள்ள கோயிலில் கல்வெட்டாகவே இருக்குது. அவரோட கைப்பட அவர் எழுதி கொடுத்து அவர் ஆசீர்வாதம் பண்ணி மங்களாசாசனம் பண்ண கல்வெட்டு கோயிலில் உள்ள இருக்குது. நம்ம உள்ள கோயிலுக்குள்ளே போனோம். நம்ம இங்கே ராஜகோபுரத்தை தாண்டினதும் இங்கே வந்ததும் பலிபீடம், துவஜஸ்தம்பம் அப்படிங்கிற ஒரு கொடிக்கம்பம் இருக்கிறது. தங்க கொடிமரம், பலிபீடம், தங்க கொடிமரம், அதுக்கப்புறம் சுவாமி கருடாழ்வார் இருக்கா.
இங்கே இருக்கிற வந்து பஜனை கோஷ்டிகள் வந்து அவங்களோட விக்கிரகங்கள் எல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறது பாண்டுரங்கனுக்கு ரொம்ப விசேஷம் அப்படின்னு பார்த்தா பஜனை மட்டும்தான், நாம சங்கீர்த்தனம் தான். எங்கே நாம சங்கீர்த்தனம் நடக்கிறது அங்கே வந்து குதிச்சிடுவான் பாண்டுரங்கன். அந்த மாதிரி ஒரு ஒரு பஜனை பிரியன் அவர் வந்து அந்த மாதிரி ஒரு ஒரு விசேஷமான ஒரு பாண்டுரங்கனுக்கு அது ஒரு ஸ்பெஷல். பஜனைன்னாவே அதாவது ஒரு வெண்கல ஒரு தட்டை கீழே விழுந்தா கூட எங்கே அங்கே பஜனை நடக்க ஆரம்பிக்க போகிறது அப்படின்னு வந்து குதிச்சிடுவான். அந்த மாதிரி ஒரு பஜனையில் ரொம்ப பித்தான. அதனால பஜனை அவளோட கோஷ்டியாளோட எங்கள் விக்கிரகங்கள் எல்லாம் அங்கே இருக்குது. அடுத்து நம்ம சிறிய திருவடி ஆஞ்சநேயரோட சன்னதி, ஆஞ்சநேயர் சுவாமியோட சன்னதி இருக்குது. நம்ம இங்கே வந்து வருஷம் வருஷம் அனுமன் ஜெயந்தி வந்து ரொம்ப விசேஷமாக நாங்கள் வந்து இங்கே செலிப்ரேட் பண்ணிட்டு கொண்டாடிட்டு இருக்கோம். அங்கே இங்கே கேட்குற வரங்கள் எல்லாம் கொடுக்குற ஒரு சிறிய திருவடி ஆஞ்சநேய சுவாமி சன்னதி. அது முடிச்சுட்டு பிரகாரத்தை வலம் வந்தால் நம்ம இங்கே நம்மளுக்கு திருக்கோயிலோட தசாவதார சிற்பங்கள் வந்து இந்த பக்கம் இருக்குது. பெருமாளோட தசாவதார சிற்பங்கள் ஆரம்பத்திலிருந்து மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம், இப்படி தசாவதார சிற்பங்கள் எல்லாம் இருக்குது. அதை முடிச்சுட்டு நம்ம உள்ளே போனோம்னா நாச்சியார் சன்னதி இருக்குது. ஆண்டாள் நாச்சியார் இருக்குன்னு சொல்லி இங்கே தனி சன்னதி. நம்ம இங்கே சுற்று வட்டாரத்துலேயுமே எங்கேயுமே ஆண்டாள் நாச்சியார் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனி சன்னதி எங்கேயுமே கிடையாது. இங்கே நம்ம திருக்கோயில் அது ஒரு விசேஷமான ஒரு தாயாரோட சன்னதி இருக்குது. இப்போ நடந்து முடிந்த ஆடி பூரத்தில் கூட தாயாருக்கு ரொம்ப விசேஷமாக காலையில் அபிஷேகம், சாயந்தரம் திருப்பாவை பாராயணம் எல்லாமே நடந்தோம். வருஷம் வருஷம் இது நடந்துட்டு இருக்கு. இங்கே உள்ள ஆண்டாள் நாச்சியார் சன்னதி உள்ளே நுழைஞ்சோன்னா உள்ள தாயார் அருளிய திருப்பாவை எல்லாமே இங்கே நாங்கள் போட்டு வச்சுருக்கோம். அதாவது வேதங்கள் அனைத்திற்கும் வித்தாக விளங்கக்கூடிய திருப்பாவை. இந்த திருப்பாவை அருளி செய்த ஆண்டாள் நாச்சியாருடைய இந்த திருப்பாவை 30 பாசுரமும் இங்கே வந்து நாங்கள் படத்தோடு நாங்கள் போட்டு வச்சுருக்கோம். அது மேலே பார்த்தா நாச்சியார் திருமொழியிலிருந்து வாரணம் ஆயிரம் பாசுரங்கள், அந்த 11 பாசுரங்கள் இங்கிருந்து போட்டு வச்சுருக்கோம். எல்லாமே கையால் தீட்டப்பட்ட ஓவியங்கள். இது வந்து வாரணம் ஆயிரம் பாசுரங்கள். இங்கே வந்து ராமானுஜரோட சுவாமியோட ஒரு எழுந்தருளை பண்ணி போன கும்பாபிஷேகத்தப்போ சுவாமியினோட எம்பெருமானார் ஜீயர் சுவாமி அவர் ராமானுஜரோட இது எழுந்தருளை பண்ணி இங்கே அவரோடு இங்கே இருக்கார். ஆண்டாளுடைய அண்ணன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அந்த அவரோட சன்னதியும் தங்கையினோட சன்னதியும் இங்கே இருக்குது. தாயாருக்கு மார்கழி மாதம் 30 நாளும் நாங்கள் திருக்கோயிலில் திருப்பாவை பாராயணம் அதுவும் பண்ணி ரொம்ப விசேஷமாக வைகுண்ட ஏகாதசி இங்கே ரொம்ப விசேஷமாக நடக்கும். தாயாருக்கு ஆடி போகிற தண்ணிக்கு இப்போ காலையில் அபிஷேகம் மற்றும் அபிஷேகம் அலங்காரம் நெய்வேத்திய பூஜை, சாயந்தரம் பஜனை திருப்பாவை எல்லாமே விசேஷமாக நடந்துட்டு இருக்கு.
ஆடி போடுற தண்ணிக்கு அபிஷேக தண்ணிக்கு எல்லாம் வந்து கல்யாணம் ஆகாத பெண்கள் எல்லாம் வந்து வளையலெல்லாம் கட்டி வந்து அவளுடைய பிரார்த்தனைகள் என்னென்னமோ அதெல்லாம் வச்சாங்கன்னா அது கண்டிப்பாக நிறைவேறது. இங்கே இதை முடிச்சுட்டு நம்ம பக்கத்தில் நந்தவனம் இருக்குது. இது வந்து இந்த மூலஸ்தான கோபுரம் வந்து 1945ஆம் ஆண்டு கட்டப்பட்ட ஒரு மூலஸ்தான கோபுரம். அப்போ பாண்டுரங்கன்னு தலைமையில எடுத்துன்னு வந்து எங்கள் பெரியவாள்லாம் வந்து கொண்டாந்து வச்சு பிரதிஷ்டை பண்ணி அப்போ கட்டின கோபுரம் தாயாருக்கு பாண்டுரங்கனுக்கு 1945. இவர் வந்து சுவாமி பாண்டுரங்கன், துகாராம் மகராஜ், ஞானேஸ்வர் மகராஜ் இவங்க வந்து பாண்டுரங்கனோட பெரிய தாசர்கள். பாண்டுரங்கன் மேலே கோடிக்கணக்கான அபங்கங்கள் எல்லாம் எழுதியிருக்கு. அபங்கம் அப்படிங்கிறது மராட்டியில் பங்கம் இல்லாத ஒரு என்ன ஒரு போயமோ அது வந்து அபங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. கோடிக்கணக்கான அபங்கங்கள் ரெண்டு தாசர்கள் எழுதி நிறைய தாசர்கள் பாண்டுரங்கனுக்கு எழுதியிருக்காங்க. ரொம்ப முக்கியமானவங்க துகாராம் மகராஜ், ஞானேஸ்வர் மகராஜ். முடிச்சுட்டு இது கோயிலோட நந்தவனம். அங்கே வந்து நம்ம கோபாலகிருஷ்ணன் இருக்கார். கோபாலகிருஷ்ணன் நம்ம கோயிலோட தல விருட்சம் அப்படின்னு பார்த்தா இது புன்னை மரம். கல்யாணமாகி குழந்தை இல்லாத தம்பதிகள் வந்து இங்கே வேண்டிக்கிட்டு தொட்டில் கட்டினாங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியமெல்லாம் நிறையா கிடச்சிருக்கு. அதனால நிறைய பேர் வந்து இங்கே வந்து பிரார்த்தனை எல்லாம் பண்ணிட்டு பூஜை பண்ணிட்டு இங்கே தொட்டிலெல்லாம் கட்டிட்டு போகிறாங்க. கிருஷ்ணன் பின்னாடி பார்த்தா நம்ம ஏழுமலையானும் தாயார் பத்மாவதியும் இருக்கா. இங்கே வந்து பாண்டுரங்கன் அவருடைய பக்தாளர் நம்ம சொன்னோம் இல்லையா, துகாராம் மகராஜ், ஞானேஸ்வர் மகராஜ், புண்டலீகன், அப்புறம் மாவுளி ஞானேஸ்வர் மகராஜ், ஜனாபாய் எல்லாருடைய ஒரு விக்கிரகங்கள் எல்லாமே இங்கே வந்து இருக்கு. அதாவது பாண்டுரங்கன் வந்து தன்னுடைய பக்தர்களை வந்து எங்கே வச்சிருப்பார் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் இந்த ஒரு சிற்பம். இப்போ முடிச்சுட்டு நம்ம அடுத்த பிரகாரத்தில் வந்து பார்த்தோம்னா இது தாயார் விட்டோபா ருக்மிணி தாயாருடைய மூலஸ்தானம் கோபுரம் இது. அப்புறம் இங்கே வந்து பார்த்தா இது வந்து பரமபத வாசல். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நம்ம திறக்கிற வாசல் பரமபத வாசல். மேலே இருக்கிற நாதன் பரமபதநாதன், ஸ்ரீதேவி பூதேவி நீலாதேவியோட இருக்கா பரமபதநாதன். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு ரொம்ப விசேஷமா இங்கே வந்து பரமபத வாசல் திறப்பு வந்து நடக்கும். அநேகமாக சுற்றி வட்டாரத்தில் இருக்கிற எல்லா ஊர்ல இருந்தும் பக்தாள் ஒரு 35-40,000 பேர் வந்து இங்கே வந்து பாண்டுரங்கனை வந்து சேவிச்சுட்டு போவா. சுவாமி நம்மாழ்வாரோட ஒரு விக்கிரகம் வந்து இருக்கு. சுவாமி வரும்போது எதிர் சேவையா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்மாழ்வாரோட சுவாமி இங்கே இருக்கு.
இதை முடிச்சுட்டு இங்கே வந்தோம்னா நம்ம கோயிலுக்கு உள்ளே போகலாம். இங்கே என்ன, யார் எப்போ வந்தாலும் நம்ம மூலஸ்தான கோயிலுக்கு உள்ளே போய் கர்ப்ப கிரகத்தில் சுவாமி வந்து ஆலிங்கன சேவை பண்ணுறதுனால எல்லா ஜனங்களும் வந்து இங்கே வந்து வேண்டிட்டு போகிற வேண்டிட்டு பிரார்த்தனைகள் எல்லாமே நடந்துருக்கு. வார வாரம் சனிக்கிழமை நாம சங்கீர்த்தனம் ரொம்ப விசேஷமாக நடந்துட்டு இருக்கு. 4 தலைமுறைக்கு முன்னாடி எப்படி அவங்க வந்து என்ன சங்கல்பத்தோடு ஆரம்பித்தாலும் அது அந்த சங்கல்பத்தோடு இன்னும் அப்படியே நடந்துகிட்டே இருக்குது. ரொம்ப விசேஷமாக போயிட்டு இருக்கு. எல்லாம் ஒரு ரொம்ப எங்கேயுமே இல்லாத ஒரு நாம சங்கீர்த்தனம் அப்படின்னா பாண்டுரங்கனுக்கு ரொம்ப பிரியம். அந்த இது வந்து இங்கே வாரம் வாரம் சனிக்கிழமை சாயந்தரம் நாம சங்கீர்த்தனம் நடந்துட்டு இருக்கு. அதோட விசேஷ காலங்களில் விசேஷ பூஜை ரொம்ப சிறப்பான ஒரு நாம சங்கீர்த்தனமும் நடந்துட்டு இருக்கு. இப்போ கருடாழ்வாருக்கு வந்து இப்போ அபிஷேகம் ஆரம்பமாக இருக்கு. சுவாமிக்கு இப்போ அபிஷேகம் garuda panchami முன்னிட்டு சுவாமிக்கு அபிஷேகம் மார்க்கமாக இருக்கிறதுனால சுவாமிக்கு வந்து தைல காப்பு சாத்திருக்கு. இப்போ இது வந்து இந்த கொஞ்சம் நேரத்தில் வந்து நம்ம அபிஷேகம் ஆரம்பிக்க போகிறோம். இது முடிச்சுட்டு இது வந்து மகாமண்டபம். மகாமண்டபத்தில் நாம சங்கீர்த்தனம் மற்ற உற்சவங்கள் எல்லாமே திருக்கல்யாணம், சுவாமியோட திருக்கல்யாணம் எல்லாமே மகாமண்டபத்தில் தான் நடக்குது. அங்கே எம்பெருமானோட உடைய திருவுருவ படம் அங்கே இருக்குது, ராமானுஜர் படம். இங்கே பார்த்தீங்கன்னா துகாராம் மகராஜ் மற்றும் அவங்களோட பக்தாள்கள் எல்லாரோடைய ஃபோட்டோ. இங்கே தேகு கிராமத்தில் தான் அவர் பிறந்தது இருந்தது எல்லாமே. துகாராம் மகாராஜ் தேகு கிராமத்தில் அங்கே அவருடைய வீட்டிலிருந்து வாங்கிட்டு வந்த அந்த படம் அந்த ஸ்பெஷல். அது சத்ரபதி சிவாஜி மகாராஜ் எல்லாருமே அதில் இருப்பாங்க. சத்ரபதி சிவாஜி மகாராஜ் இங்கே கீழே உட்காந்துருப்பார். சத்ரபதி சிவாஜி வந்து அவருடைய ஒரு ரொம்ப பிரியமான ஒரு குரு வந்து துகாராம் மகாராஜ். அவர் என்ன சொல்றாரோ அதை அப்படியே கேட்டு நடப்பார் துகாராம் மகாராஜ். நம்ம துவாரபாலகர்களை ரெண்டு பேர் ஜெயன் விஜயன் துவாரபாலகர். துவாரபாலகரை சேவிச்சு நம்ம உள்ளே போனோம்னா தாயார் மகாலட்சுமி இருக்கா. மகாலட்சுமி தாயார் பெருமாளை சேவிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம தாயாரை சேவிக்கணும். ஃபஸ்ட்டு தாயாரை சேவிச்சதுக்கு அப்புறம் தான் பெருமாள்கிட்ட போகணும். ஏன்னா பெருமாள்கிட்ட போய் நிற்கும் போது நம்ம பண்ணின பாவங்கள் தான் வந்து அவர் கண்ணுக்கு தெரியும். அதனால நம்ம முதல்ல தாயாரை சேவிக்கும் போது தாயார் என்ன பண்ணுவான்னா நம்ம பண்ணின பாவங்கள் எல்லாத்துலேயும் ஜீரோ பண்ணிடுவான். ஜீரோ பண்ணதுக்கப்புறம் உள்ளே போனோம்னா அவர் இவருக்கு என்ன சொல்கிறாரோ அதை அவர் கேட்பார் பெருமாள் வந்து. அதனால முதல்ல எங்கே பெருமாள் சந்நிதிக்கு எங்கே போனாலும் முதல்ல தாயாரை சேவிச்சுக்கணும். தாயாரை சேவிச்சு தாயாரோட அருள் இருந்தால் மட்டுமே பெருமாளுடைய அருள் நமக்கு கிடைக்கும். அதனால இவ உள்ளே போனே இவங்களோட ரெக்கமெண்டேஷன் உள்ளே போயிடணும். நம்ம அவ என்ன நம்ம வேண்டிக்கிறோமோ அதுக்கு கொடுக்குற தாயார் மகாலட்சுமி தாயார். தாயாருக்கு என்னென்னா இங்கே ஸ்பெஷல் தீபாவளி அன்னைக்கு வந்து தன ஆகர்ஷணா அப்படிங்கிற ஒரு ஒரு பூஜை வந்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். எங்கள் பெரியவா காலத்துலேருந்து நம்ம வந்து அதை பண்ணிட்டு இருக்கோம். தன ஆகர்ஷண பூஜைனா மகாலட்சுமி பூஜை, தனத்தை ஆகர்ஷணம் பண்ணுறது, ஆகர்ஷணம் அட்ராக்ஷன், அந்த தனத்தை ஆகர்ஷணம் பண்ணுற ஒரு பூஜை வந்து ஒவ்வொரு தீபாவளி திருநாள் அன்னைக்கும் இங்கே வந்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே வந்து அர்ச்சனைக்குன்னு சொல்லிட்டு இங்கே ஒவ்வொருத்தருக்கும் அர்ச்சனை பேர் கொடுத்து அர்ச்சனை கொடுத்தவாளுக்கு நாங்கள் வந்து அங்கே பூஜையில் வச்சுருந்த ஒரு காணிக்கையில் ஒரு 1 rupee coin கொடுத்து அதனுடைய பிரசாதங்கள் எல்லாம் கொடுத்து அவள் வீட்டில் போய் வச்சு பூஜை பண்ணி அதை வச்சு பீரோவில் வச்சுருந்தாலும் லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம். இதை முடிச்சுட்டோன்னா நம்ம மூலஸ்தானத்தில் இருக்கிற பாண்டுரங்க சுவாமியை பார்க்க போகிறோம். சுவாமியை வந்து எப்போ யார் வந்தாலும் உள்ளே போய் சுவாமியை தொட்டு கும்பிட ஆலிங்கன தரிசனம் கட்டிகிட்டே கும்பிடலாம். பாண்டுரங்கன் அப்படித்தான் சேவிக்கணும். பாண்டுரங்கன் வந்து எப்பயுமே ஆலிங்கன சேவையை தான் பண்ணணும். அவரை போய் கட்டிட்டு அப்படிதான், ஏன்னா அவர் அப்படிதான் பிரியப்படுவார். அதனால பண்டரிபுரத்தில் எப்படி அங்கே யார் எப்போ வந்தாலும் ஆலிங்கன சேவை தரிசனம் பண்ணுறோமோ அதே மாதிரி இங்கே இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு அங்கே பெரியவங்க வந்து எப்போ வந்து பாண்டுரங்கன் இங்கே வந்தாலும் அப்போ இருந்து எல்லாரும் யார் வந்தாலும் பண்டரிபுரம் மாதிரி இங்கே பண்டரிபுரம் போக முடியாதவா யாரெல்லாம் இருக்காலும் இங்கே வந்து சேவிக்கணும் அப்படிங்கிற ஒரு அவாலில் வந்து பண்டரிபுரத்தில் இங்கே சுவாமி வந்து இங்கே பண்ணியிருக்காங்க. யார் எப்போ வந்தாலும் சேவிக்கிற, உள்ளே போனால் வெளியவே வர முடியாத ஒரு முகம் நம்மகிட்ட பேசும் அந்த மாதிரி ஒரு முகம், ஒரு பாண்டுரங்கனோட முகம். நாம சங்கீர்த்தன பிரியன். நம்ம பார்க்குறவங்களுக்கு குழந்தைக்கு குழந்தையா தெரிவார், பெரியவருக்கு பெரியவரா தெரிவார். அப்பாவா நினைச்சா அப்பா, அம்மாவா நினைச்சா அம்மா, தாத்தாவா நினைச்சா தாத்தா, குழந்தையா நினைச்சா குழந்தை. நமக்கு எப்படி நினைச்சு பார்க்குறோமோ அப்படியா தெரிவார். நம்ம பாண்டுரங்க சுவாமியை பார்த்ததுக்கப்புறம் தாயார் இருக்கா, ருக்மிணி தாயார். அங்கே பண்டரி சுவாமி எப்படி பண்டரிபுரத்திலிருந்து வந்தாலோ அதே மாதிரி ருக்மிணி தாயாரும் அங்கே பண்டரிபுரத்திலிருந்து வந்த தாயார். 1900 இவங்க ரெண்டு பேர்த்தையுமே அங்கேயே தங்கி இங்கே நடந்து போய் அங்கேயே தங்கியிருந்து அங்கேயே செஞ்சு தலைமையிலேயே பஜனை பண்ணிகிட்டே வந்து கொண்டு வந்து இங்கே வந்து பிரதிஷ்டை பண்ணி தாயார் அப்ப இருந்து அவங்களுக்கு கேட்ட வரங்கள் எல்லாத்தையும் கொடுக்குற தாயார் ருக்மிணி தாயார். இங்கே விட்டோபா தாயார் அப்படிங்கிற ஒரு பேர் திருநாமம். இங்கே எப்படி பாண்டுரங்கனை எப்படி எல்லாரும் போய் அலங்கரமாக அங்கே போய் சேவிக்கிறோமோ அதே மாதிரி இங்கே தாயாரையும் அலங்கரமாக நம்ம தொட்டு சேவிக்கிற ஒரு பாக்கியம்.
இது பார்த்துட்டு நம்ம உற்சவர்கள் எல்லாம் இங்கே இருக்கா. உற்சவம் என்னென்ன உற்சவங்கள் நடக்கிறதோ எல்லாமே சுவாமிக்கு வைகுண்ட ஏகாதசி, பிரம்மோற்சவம், பிராமணவமி மகோத்சவம், அப்புறம் வந்து திருக்கல்யாண வைபவம் எல்லாமே இந்த உற்சவாதிகளுக்கு தான் இங்கே எல்லாமே நடக்கிறது. உற்சவமூர்த்திக்கு பாண்டுரங்கன், சோபா தாயார், ருக்மிணி தாயார், ஆண்டாள் நாச்சியார், மகாலட்சுமி, ஆஞ்சநேய சுவாமி. இன்னைக்கு எப்பவுமே இந்த வருஷம் வருஷம் இந்த உற்சவங்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக எல்லாமே நடந்து வந்துட்டு இருக்கு. எல்லாருமே கேட்கிற வரங்கள் எல்லாமே இங்கே எல்லாமே கிடைச்சிருக்கு. அதனால எல்லாரும் வந்து நம்ம தென் பண்டரிபுரம் பாண்டுரங்கர் திருக்கோவிலுக்கு வந்து எல்லாரும் இன்புற்று இருக்க வேண்டும் என்று வரவாளுக்கு எல்லாருமே எல்லா பிரார்த்தனைகளுமே எல்லாமே நிறைவேறிருக்கு. அதனால எல்லாருமே இந்த தென் பண்டரிபுரம் பாண்டுரங்கர் கோவிலுக்கு அனைவரும் வந்து எல்லா வளங்களையும் நலங்களும் பெற்று இன்புற்று இருக்க வேண்டும் என்று தாயாரையும் பாண்டுரங்க சுவாமியும் எங்களுடைய திருக்கோயில் சார்பாக பிரார்த்திச்சுக்கிறோம். ராமகிருஷ்ண ஹரி, ராமகிருஷ்ண ஹரி. நமஸ்காரம்.
Garuda Panchami பூஜை சிறப்பாக முடிஞ்சதுங்க. இப்போ அன்னதானம் நடந்துட்டு இருக்கு.
சாம்பார் சாதம், தயிர் சாதம்.
komarapalayam த்தில் இருக்கிற பாண்டுரங்கர் கோயிலில் நடந்த garuda panchami விழாவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் Subbu travel vlog.